அரசியல் கட்சிகளை பிளவுபடுத்துவதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறந்தவர். ஜனாதிபதிக்கும் எமக்கும் இடையில் எவ்வித டீல் அரசியலும் கிடையாது. கட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்காகவே சிறந்த தீர்மானத்தை எடுத்தோம் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා කොහොමත් පක්ෂ කඩන්න දක්ෂ. ඒක මම අද නෙවෙයි, මම එදත් කිව්වා. රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ගාව හිටපු හැමෝම කියනවා. මං විතරක් නෙවෙයි.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இந்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு பொதுஜன பெரமுனவின் நூற்றுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வந்துள்ளதாக அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
පක්ෂයට ඉතුරු වෙලා තියෙන දෙදහස් විස්ස මැතිවරණයේදී එකසිය හතළිස් නවයක් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් පොදුජන පෙරමුණේ පොහොට්ටුව ලකුණෙන් පාර්ලිමේන්තුවට එනවා. හැබැයි අද පක්ෂයට ඉතුරු වෙලා තියෙන්නේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් විසිහතරකටත් වැඩිය වඩා අඩු ප්‍රමාණයක් ඉතුරුලා තියෙන්නේ ඒ ගත්ත තීන්දුව తీරන නිසා. ඒ නිසා ලිපි ලියලා තනතුරු වලින් ඉවත් කරාට මං හිතන්නේ අපේ මතය වෙනස් කරන්න පුළුවන් කියලා. පෞද්ගලිකව මම පැහැදිලිව මතයක ඉන්නවා, ස්ථාවරයක ඉන්නවා ජනාධිපතිතුමා වෙනුවෙන් ඉදිරියේදීත් ඒ අවශ්‍ය සහයෝගය ලබා දිය යුතුයි කියන එක.
ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதற்கு நாம் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பதாகவே தீர்மானத்தை மேற்கொண்டோம். ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவது புதிய விடயமல்ல. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் சுயாதீன வேட்பாளராக முன்னிலையாவதாக ஜனாதிபதி அறிவித்தார். தற்போதைய நிலையில் பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தலில் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் பொதுஜன பெரமுனவின் பதவி நிலைகளில் சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பொதுஜன பெரமுன கட்சி இன்று பல வகைகளிலும் பிளவுபட்டுள்ளது. கட்சியில் மேற்கொள்ளப்படும் சில தீர்மானங்களினாலேயே இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கம் வகித்தனர். ஆனால் தற்போது இருபத்தி நான்குக்கும் குறைவான பாராளுமன்ற உறுப்பினர்களே கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளனர். பொதுஜன பெரமுனவிலிருந்து கடந்த வாரம் தொன்னூற்றி இரண்டு பேர் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதற்கு தீர்மானித்திருந்த நிலையில் இன்று நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளனர் என அவர் தெரிவித்தார். அத்தோடு அரசாங்கத்துக்கு தனிப்பெரும்பான்மை இருப்பதால் அடுத்த இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு அரசாங்கத்தை நடத்துவதில் சிக்கல் இருக்காது என ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளரும் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். மேலும் கட்சி சரியான முடிவை எடுக்காவிட்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இரண்டு அல்லது மூன்று உறுப்பினர்களே எஞ்சுவார்கள் என்று அவர் தெரிவித்தார்.
මම මහින්ද මහත්තයාට ගිහින් සති හතරකට පහකට උඩදී කතා කරා. මං කිව්වා සර් මොකද්ද මේ වෙන්නේ යන්නේ කිව්වා. නෑ අපි රනිල්ට උදව් කරන්න ඕනේ කිව්වා. මේ සාක්කි. ඊට පස්සේ අපි කිව්වා නෑ මෙහෙම පක්ෂයෙන් වෙන කෙනෙක් දාන්න යනවානේ කියලා. නෑ පක්ෂය එහෙම කරන්න ඕනේ නෑ. එහෙම කරොත් ඕගොල්ලන් ඕගොල්ලන් ස්වාධීන තීන්දුවක් ගන්න. මම මේ වගකීමෙන් කියන්නේ. පොහොට්ටු අපිව ප්‍රතික්ෂේප කරනවා නම් අපිව අයින් කරනවා නම් ඒකට විකල්ප වැඩපිළිවෙලත් අපි හදලා ඉවරයි. මතක තියාගන්න.
இதேவேளை இலங்கை கிரிக்கெட் அணியின் சிரேஷ்ட வீரர்களில் ஒருவரான அசான் திலகரத்ன எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் இன்று ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டார். பங்களாதேஷ் கிரிக்கெட் மகளிர் அணியின் பயிற்றுவிப்பாளராகவும் தற்போது அவர் கடமையாற்றி வருகின்றார். அவரது பாரியாரும் இலங்கை கிரிக்கெட் அணியின் ஏற்பாட்டாளருமான அப்சாரி சிங்கபாகு திலகரத்னவும் இன்று ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டார். மேலும் நேற்றைய தினம் மௌபிம ஜனதா கட்சியின் தலைவரும் தொழிலதிபருமான திலித் ஜயவீர சர்வஜன பலய கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். சர்வஜன பலய கூட்டணியின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தொழிலதிபர் திலித் ஜயவீர ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குவதாக அறிவித்தார்.